பொதுவாக மகரம் அப்படின்னா ஒரு குணாதிசயம் இல்லைங்க சார், அது என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
எப்போவுமே அதிகமான உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள் தான். இவங்களுடைய எண்ணங்களே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், மற்றவங்க முன்னாடி நம்ம உயர் அந்தஸ்து, உயர் பொறுப்பில், உயர் லட்சியத்தோட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்களாக இருப்பாங்க. 2026ஆம் ஆண்டு ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலையில் மாறவே முடியல என்னால், நான் பல வேலைக்கு ட்ரை பண்ணேன், எதுவுமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு அழகாக புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். நிறைய மகர ராசி என்பவர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாம் ஏதாவது ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேலை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா காரணம் என்ன, அவங்களுடைய பொட்டென்ஷியலுக்கு அவங்க ஒர்க் பண்ணல, அவங்களுடைய பொட்டென்ஷியலுக்கு பிஸ்னஸ் பண்ணல. மகர ராசி என்பவர்கள் கட்டாயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருப்பதி பெருமாளை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். திங்கட்கிழமை அப்படின்னு சந்திரன் ஆதிக்கம் உள்ள நாள், அந்த நாளில் போய் அவங்க வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா உறுதியாக அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா,
Bakthi plus நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் venus balaji ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மகர ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் சார். பொதுவாக மகரம் அப்படின்னா ஒரு குணாதிசயம் இல்லைங்க சார், அது என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
மகர ராசி அப்படின்னாவே அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய், நீச்சமாகக்கூடிய கிரகம் குரு. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அதிகமான உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள் தான். அவங்களுடைய அந்த உழைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லையே இருக்காது. எப்படி வேணால் வேலை செய்யலாம். நம்ம கீழே சாதாரணமாக படுத்து வேலை செஞ்சாலும் வேலை செய்வாங்க, நல்லா உயர் நிலையில் உயர் அந்தஸ்தில் வேலை செய்யனாலும் வேலை செய்யக்கூடியவர்கள். 24 மணி நேரம் வாழ்க்கையில் நான் உழைக்கிறேன், அதுக்கான அங்கீகாரம் எனக்கு வேணும், அதுக்காக நான் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வரணும், அதன் மூலமாக பல வெற்றி பாதைகளை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இவங்களுடைய எண்ணங்களே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், மற்றவங்க முன்னாடி நம்ம உயர் அந்தஸ்து, உயர் பொறுப்பில், உயர் லட்சியத்தோட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்களாக இருப்பாங்க.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட வருடமாக அமைய போகுதுங்க சார்?
மகர ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு உச்ச பலம் பெற்று வரப்போகிறார். அவர் இந்த ராசியை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நினச்சதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நடக்க போகுது.
முக்கியமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. சண்டை, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இருக்குது. அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே போல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா கடன் பிரச்சனை. அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணவங்களாம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தொலைச்சிட்டாங்க. வீடை விற்றுருப்பாங்க, காடை விற்றுருப்பாங்க, காரை விற்றுருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த கடனுடைய பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. அதனால் மிகப்பெரிய பாதிப்புகளை மன ரீதியாக அந்த உழைக்கிறேன்னு சொன்னோம் இல்லையா, முதல்ல 24 மணி நேரம் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கவங்கன்னு கூட என்னன்னா இன்றைக்கி வீட்டுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி போயிருக்காங்க. மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க. வாழ்க்கையில் நான் சாதிப்பேனா, என் குழந்தையை காப்பாற்றுவேனா, என் பொண்டாட்டியை காப்பாற்றுவேனா, என் கணவரை காப்பாற்றுவேனா, அம்மா அப்பா காப்பாற்றுவேனான்னு சொல்லி அதை வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதியதில் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதன் மூலமாக மென்மேலும் வாழ்க்கையில் பல உயரங்களை தொடக்கூடிய ஒரு முக்கியமான ஜாக்பாட் வருடமாக 2026ஆம் ஆண்டு.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பண சேர்க்கை, பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்குங்க சார்?
இந்த மகர ராசி அன்பர்கள் 2026ஆம் ஆண்டில் பணம் சம்பாதிக்கிறாங்க, பணம் சேர்த்து வைக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் என் கடன் பிரச்சனை தீரணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானங்களையும் கஷ்டங்களையும் கடனால் சந்தித்தவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த பிரச்சனை தீர்ந்தாவே போதும், நிம்மதியாக கடன் இல்லாமல் கஞ்சியோ கூழோ சாப்பிட்டா போதும். எவ்வளோ அசிங்கப்பட்டேன், எவ்வளோ அவமானப்பட்டேன், சொந்தக்காரங்கிட்ட காசு வாங்கினேன், அவன் கடைசியில் பணம் கொடுக்க முடியல, எவ்வளோ தப்பாக பேசினாங்க, எங்கே பார்த்தாலும் எனக்கு அவமானம், மனைவி கிட்ட அவமானம், கணவர்கிட்ட அவமானம், குழந்தைங்க நான் பார்த்து பார்த்து வளர்த்த பசங்க என்ன நீ ஏன் கடன் வாங்குறேன்னு கேட்டாங்க, எல்லாமே அவங்களுக்காக தான் செஞ்சேன், அந்த கடன் முதல்ல தீரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். அந்த கடன் பிரச்சனைகளை சம்பாதிச்சு தீர்ப்பேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய முக்கியமான வருடமாக இருக்கும். அது நடக்கக்கூடிய முக்கியமான வருடமாகவும் 2026ஆம் ஆண்டு. இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் வாழவே போகிறாங்க, நல்லாவே இருக்க போகிறாங்க, சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. எல்லா விதமான கவலைகளையும் மறந்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக 2026ஆம் ஆண்டு.
மகர ராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த 2026 எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுங்க சார்?
மகர ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு தொழிலில் கோலோச்சக்கூடிய வருடமாக இருக்கும். அவங்க நினச்சி பார்க்காத வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய வாய்ப்புகளை எடுத்து இவங்க செய்யணும். இவங்க இப்போ எப்படி இருக்காங்கன்னா, நான் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இப்போ மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் நான் ஆரம்பிக்கணும், புதுசாக நல்ல வாய்ப்புகள் வந்தால் கூட அதை யோசிக்க வேண்டியிருக்கு, பயமாக இருக்குது, அதை செஞ்சால் திருப்பி நான் பிரச்சனை மாட்டிக்கணும்னு பயமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு நெகட்டிவிட்டி, நீ ஒன்றும் சரியாக செஞ்சதெல்லாம் தப்பு, நீ பண்ணதெல்லாம் பிரச்சனை, நீ எல்லா இடத்துலையுமே மாட்டிக்கிட்டு இருக்க, இருக்கிறத தொலைச்சிட்ட, இந்த மாதிரி பலவிதமான கேள்விகளையும் பதிலையும் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னா புதிய வாய்ப்புகள் வந்தால் கூட எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யோசிக்காமல் நான் திருப்பி பழைய மாதிரி நான் எல்லாம் செய்வேன், எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாத்தையும் ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். பலவிதமான பண வரவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வருடமாக இருக்கும். புதியவைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கும்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு இந்த வேலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வேலை முன்னேற்றம் இல்லை வேலை மாற்றம், ப்ரமோஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுதுங்க சார்?
இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். வேலையில் மாறவே முடியல என்னால், நான் பல வேலைக்கு ட்ரை பண்ணேன், எதுவுமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு அழகாக புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். அதே போல் நிறைய பேர் வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய நடந்திருக்கு. அது காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு நெருக்கடியில் மாட்டியிருப்பாங்க, வேலையை வேண்டாம் அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க. 6 மாதமாக ஒரு வருஷமாக வேலை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிலை மாறும். இந்த வருஷம் நல்ல ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேறு மாதிரி பிரச்சனை. இருக்கிறதுலே ஒரு கேவலமான வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம இப்படிலாம் வேலை பார்க்கணுமான்ற மனநிலையோட வேறு வழி இல்லாமல் கடனை கட்டணுமே, பசங்களை காப்பாற்றணுமே, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமே, அம்மா அப்பாவை கவனிக்கணுமே அப்படின்னு பல விதமான விஷயங்களை மனசில் சுமந்துக்கிட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நிலை மாறும். நல்ல இடத்துல நல்ல பதவியில் நல்ல சம்பளத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அவங்க இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கும். நெருக்கடி, ஏமாற்றம், துரோகம், எல்லா விதமான விஷயங்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க லாஸ்ட் 2 இயர்ஸாக. அந்த நிலைமை அப்படியே டோட்டலாக மாறும். புதுசாக வேறு ஒரு இடத்துக்கு அங்கேயே ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பிரான்ச்சுக்கோ இல்லை வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கோ அப்படியே மாறுவாங்க. அப்படியே அந்த நிலைமை அப்படியே டோட்டலாக மாறிடும். புதியவர்களை பார்க்கும்போது, புதிய உறவுகளை பார்க்கும்போது, புதிய வேலை செய்யக்கூடிய இடத்துல நபர்களை பார்க்கும்போது வாழ்க்கை அப்படியே மாறக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். அதே போல் மகர ராசியில் பிறந்த வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க. பேர் தான் சார் வெளிநாட்டில் இருக்கேன், சும்மா இங்கே பார்த்தீங்கன்னா வேலை நிரந்தரம் இல்லாமல் இருக்கேன், எப்போ வந்து வீசா முடியும்னு தெரியாமல் இருக்கேன், எப்போ எனக்கு நான் இந்தியாவுக்கு அனுப்புவாங்கன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கேன் சார்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படியே டோட்டலாக மாறும். புதிய வாய்ப்புகள் வரும், நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்லா பெர்மனண்ட்டாக அங்கேயே இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் நிறைய பேருக்கு வருமானமே இல்லாமல் அப்படியே வாழ்க்கையை ஓடிட்டுருக்காங்க.
அவங்களுடைய செலவை பார்த்துக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்காங்க. அந்த நிலை டோட்டலாக மாறி 4 காசு சேர்த்து வச்சு ஊருக்கும் அனுப்பி அம்மா அப்பாவையும் சந்தோஷப்படுத்தி கூட பிறந்தவங்களாம் சந்தோஷப்படக்கூடிய நிலை 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக நடக்கும்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் ஒரு எதிரி தொல்லை அப்படிங்கிறது இருந்தால் அது எந்த ராசியினால் இருக்கும் சார்?
மகர ராசிக்காரர்கள் அழிஞ்சதுக்கு காரணமே, கஷ்டப்படுறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். இந்த மகர ராசிக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஆகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலையை இழந்தவங்க, நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசியாக இருக்கவங்களுக்கு மேஜராக வேலை இழக்க காரணமாக இருந்தவங்க சிம்ம ராசியாக இருப்பாங்க. அதேமாதிரி பிஸ்னஸில் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் அவங்கள மாட்டி விட்டுட்டு இன்றைக்கி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு முதன்மையான ராசி சிம்ம ராசி என்பர்கள். இந்த மகர ராசி என்பர்கள் நிறைய இடத்துல ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், கணவன் மனைவி சண்டை, அதற்கு மெயின் காரணமாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் இந்த சிம்ம ராசிக்காரங்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி என்பர்கள். இந்த மிதுனமும் இந்த சிம்மமும் மகர ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே தொடர் தோல்விகளை கொடுக்கக்கூடிய ராசி, பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ராசி, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத தொந்தரவுகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராசி என்பவர்களாக இந்த மிதுன ராசி என்பவர்களும் சிம்ம ராசி என்பவர்களும் எப்போவுமே மகர ராசி என்பவர்களுக்கு இருப்பாங்க. கவனமாக இருக்கும்.
மகர ராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
மகர ராசியில் பிறந்தவர்கள் 2026ஆம் ஆண்டில் உறுதியாக திருமண யோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காரணம்னா குரு 7ஆம் வீட்டுக்கு வரார், உச்சம் பெற்ற குருவாக வரார். அதனால் உறுதியாக நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, நான் படித்து முடித்து நல்ல வேலையில் இருக்கேன், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நல்ல வசதி இருக்கும், நல்ல வேலை பார்ப்பாங்க, நல்ல இடத்துல இருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும், வண்டி எல்லாம் இருந்தும் கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகலைன்ற ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஜாதகத்தில் சில ஜாதகம் தோஷம் கூட இருக்காது, சுத்த ஜாதகமாக இருக்கும், ஆனால் கல்யாணம் ஆகலை. என்னன்னு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏழரை சனி நடந்தனால எதுவுமே நடக்காமல் இருக்குது. நிறைய மகர ராசி என்பது கல்யாணம் தாலி கட்டுற வரைக்கும் போய் நின்று போன கல்யாணம் நிறைய இருக்குது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கடைசியில் கல்யாணம் ஆகக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்துடும், அதனால் அந்த பொண்ணு இது இல்லை, லக்கி இல்லை, அதேமாதிரி அந்த பையன் வந்த நேரம் தான் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிலையெல்லாம் மாறி அந்த நேரம்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு அந்த அந்த பெண்ணோட நிலைமை எப்படி இருக்கும், பையனோட நிலைமை எப்படி இருக்கும்னு. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடந்து இப்போ வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டில் நல்ல ஒரு வரன் கிடச்சி அது எந்த தோஷமும் இல்லாமல் நல்ல ஒரு நல்ல இடத்துல நல்ல உயர் அந்தஸ்து உயர் பதவியில் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு 2026ஆம் ஆண்டு நிறைய இருக்குது.
மகர ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் தரும் சார்?
மகர ராசி என்பவர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். ஏன்னா குரு ராசியை பார்க்குறாரு, 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார்.
ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். நிறைய மகர ராசி என்பவர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாம் ஏதாவது ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க. இல்லைன்னா அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், இல்லை அம்மா சொல்கிற பேச்சை கேட்குற அப்பா சொல்கிற பேச்சை கேட்கக்கூடிய பையனாக பொண்ணாக இருப்பாங்க. அதனால் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் பிரச்சனை நிறைய எப்போவுமே இருக்கும். இவங்களுக்கு பிரச்சனையே என்னென்னா, இவங்களோட பேரண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. எந்த அம்மா அப்பாவாவது கெட்டதை நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய எண்ணங்கள், அவங்க பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், ஏதாவது ஒன்று செஞ்சதுனால நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்குது. அந்த நிலை மாறி இவங்களுக்கு இப்போ தான் புரிய வரும், ஓ அம்மாவால் தான் பிரச்சனை, அப்பாவால் தான் பிரச்சனை, இப்போ நம்ம கொஞ்சம் தனியாக ப்ரைவசியாக இருக்கணும்னு யோசித்து அந்த வாழ்க்கையை வாழும்போது உறுதியாக 2026ஆம் ஆண்டில் குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்போகிறது.
மகர ராசி நேயர்களுக்கு உடல்நலம் அப்படிங்கிறது இந்த 2026 எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுங்க சார்?
மகர ராசி என்பவர்களுக்கு உடல்நிலைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம் என்னென்னா மன ரீதியான பாதிப்பு தான். மேஜராக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேலை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா காரணம் என்ன, அவங்களுடைய பொட்டென்ஷியலுக்கு அவங்க ஒர்க் பண்ணல, அவங்களுடைய பொட்டென்ஷியலுக்கு பிஸ்னஸ் பண்ணல. எனக்கு அவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ விஷயங்கள் அவங்களால செய்ய முடியும். ஆனால் அந்த நிலைக்கு அவங்க பிஸ்னஸ் பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒன்றுமே தெரியாதவங்களாம் பிஸ்னஸ் நல்லா பண்ணுறாங்க, நம்ம இவ்வளோ திறமை இருந்தும் பண்ண முடியலையே, வாய்ப்புகள் வரலையேன்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி நல்லா பிஸ்னஸ் பண்ணவங்க ஏதாவது ஒரு இடத்துல கடனை வாங்கிட்டு மாட்டிட்டு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஐயோ நம்ம இந்த ஒரு தப்பான ஒரு விஷயத்தை செஞ்சு நம்ம கடன் பட்டோமே, இப்போ இதுலேருந்து வெளில வர முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே மாறும். காரணம் என்னங்கன்னா, பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல பதவியில் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த மனநிலை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதுக்கான ஒரு வருஷமாக 2026ஆம் ஆண்டு இருக்குது. அதேமாதிரி ஏஜ் அதிகமானவங்க, இந்த செவ்வாய் உச்சமாற ராசினால், மகர ராசினால் எப்போவுமே இவங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட நேரத்தில், அதாவது ஏழரை சனி காலகட்டத்திலேயோ இல்லை அஷ்டம சனி காலகட்டத்திலேயோ இல்லை ராகு கேது பயிற்சினாலேயோ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு விபத்து நடக்கும். அதேமாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் எப்பவுமே வரும். அந்த மாதிரி பிபி பிரச்சனை எப்பவுமே வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு முக்கியமான வருஷமாக இருக்குது இந்த 2026ஆம் ஆண்டில். எந்த ஒரு விபத்தும் இல்லாமல், எந்த ஒரு உடல் பாதிப்புகளும் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக, பழைய மாதிரி உடல் பாதிப்புகள் இருந்தால் கூட அந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக பழைய மாதிரி ஒரு நல்ல ஒரு திறனோடு இருப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக 2026ஆம் ஆண்டு இருக்க போகுது.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது 2026ஆம் ஆண்டு குறையுமாங்க சார், இல்லை கொஞ்சம் அதிகரிக்குங்களா?
2026ஆம் ஆண்டில் மகர ராசி என்பவர்களுக்கு கடன் பிரச்சனை உறுதியாக குறைஞ்சே ஆகும். முதல்ல அதை தீர்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த கடன் வாங்கிட்டு அவங்களோட உழைப்பெல்லாம் அந்த கடன் உறிஞ்சிருக்கும்.
நிறைய உழைப்பை போடுவாங்க. அவங்களுடைய எஃபர்ட் மாதிரி அவங்கள மாதிரிலாம் யாரும் வந்து வேலையெல்லாம் செய்ய முடியாது. பெருசாக காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணும், 3 மணிக்கு எந்திரிக்கணும், 24 மணி நேரம் வேலை செய்யணும் கூட செய்வாங்க. அப்படி இருந்து இன்றைக்கி ஜீரோவாக இருக்காங்க. ஜீரோவாக இருந்தால் கூட பரவாயில்ல, நெகட்டிவ்ல இருக்காங்க நிறைய பேர். அந்த நெகட்டிவ் எல்லாமே கம்மியாகி கடன் பிரச்சனைகளை தீர்த்து இந்த வருஷம் நம்ம நிம்மதியாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதை கண்டிப்பாக செய்ய தான் போகிறாங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த உழைப்பு, நீங்கள் போட்ட அந்த உழைப்பு கண்டிப்பாக இந்த வருஷம் பெரிய ரிட்டர்னை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு 2026ஆம் ஆண்டு மகர ராசி என்பது உறுதியாக இருக்குது.
மகர ராசி நேயர்களுக்கு கட்டாயம் செல்ல வேண்டிய கோயில் அப்படின்னா நம்ம அதை சொல்லலாங்க சார்.
மகர ராசி என்பவர்கள் கட்டாயம் என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பதி பெருமாளை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். முக்கியமாக இவங்க ஒரு வாட்டி திருப்பதி பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய நீண்ட கால பிரச்சனை ரெண்டே பிரச்சனை தான். ஒன்று கடன், இன்னொன்று ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம். இந்த ரெண்டு பிரச்சனைகள் கண்டிப்பாக உறுதியாக தீரும். அது என்றைக்கு போனோம் அப்படின்னா திங்கக்கிழமை அன்னைக்கு போகணும். திங்கக்கிழமை அப்படின்னு சந்திரன் ஆதிக்கம் உள்ள நாள். அந்த நாளில் போய் அவங்க வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா உறுதியாக அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விசேஷம் நடக்கும். அந்த பங்குனி உத்திரத்தில் மோர் வாங்கி கொடுக்க, அந்த பக்தர்களுக்கு மோர் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கடன் பிரச்சனை, அது எத்தனை வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை கோடி கடனாக இருந்தாலும் சரி, அதை நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உறுதியாக இந்த வழிபாடு மூலமாக இருக்குது.
மகராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்த்தோங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கெல்லாம் இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம் சார்.